ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்க கண்ணுல வந்து படுமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பான நேயர்களே வணக்கமுங்க. நீங்க எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகிறதுங்க. விதிப்பயனால நீங்க இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க ராசிக்குரிய கிரகங்களோட சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக மாறியுள்ள இந்த வேலையில 2026 ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன, உங்க தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன, இனி உங்க வாழ்வில் நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நாம மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோம்ங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இது உங்க வாழ்க்கையே மாற்றப்போகும் ஒரு பதிவாக அமையலாமுங்க. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கமுங்க. கடந்த 2025ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையிலேயே மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. சொல்லப்போனா கடந்த 2 ஆண்டுகளாகவே ஜென்ம சனியின் கோரப்பிடியில சிக்கி மூச்சு விடக்கூட நேரம் இல்லாம அடுக்கடுக்கான பிரச்சனைகளை சந்தித்து நிம்மதி என்பதையே மறந்துவிட்டு ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். சரி, ஜனவரி 20ஆம் தேதிக்கு பிறகு இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகிறது, உங்க வாழ்க்கை பாதையை இது எவ்வளவு பிரம்மாண்டமாக மாற்றப் போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம மிக ஆழமாகவும் நுணுக்கமாகவும் பார்க்க போறோம்ங்க. கும்பராசிக்காரங்களான நீங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போன்ற மென்மையான மனது கொண்ட நீங்கள் எவ்வளவு பெரிய கோபம் வந்தாலும் அதை மனதிற்குள்ளேயே மறைத்து கொண்டு வெளியே சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவர்கள். எடுத்த காரியத்தை எப்படியாவது முடித்தே தீர வேண்டும் என்கிற லட்சியத்திற்காக எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கி போராடும் குணம் கொண்டவர்கள். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் நல்லது கெட்டது எதுவென்று நன்கு அறிந்திருந்தாலும் எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்கள். உங்களுக்கு சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் செய்வது தவறு என்றால் அதை முகத்துக்கு நேராக வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சுட்டிக்காட்ட தயங்க மாட்டீர்கள். உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்திற்கு அழைத்து சென்றால் அங்கே உங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு சாதகமா போய் பேச மாட்டீர்கள். எங்கே நியாயம் இருக்கிறதோ அங்கேதான் நீங்க ஒரு போர் வீரனை போல உறுதியாக நிற்பீர்கள். இந்த உண்மைக்கும் நியாயத்திற்கும் நீங்கள் கொடுக்கிற முக்கியத்துவமே பல நேரங்களில் உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் சொந்த பந்தங்களுக்குள்ளேயே உங்களுக்கு பல மறைமுக எதிரிகளையும் தேடி கொடுத்திருக்கும். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவர்களுக்கு தெரியாம பார்த்து கொள்வதில் நீங்கள் கை தேர்ந்தவர்கள். எப்பேற்பட்ட மனவேதனையாக இருந்தாலும் அதை வெளியே காட்டாமல் புன்னகையோடு வலம் வருவீர்கள். இதனால உங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் கும்பராசியா, இவர்களுக்கு என்னப்பா கம்பீரமான வாழ்க்கை, எப்போதும் தைரியமாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு என்ன குறைச்சல் என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் ஒரு சில நேரங்களில் அடிப்படை தேவைகளுக்கும் சாப்பாட்டிற்குமே நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த கசப்பான ரகசியம்ங்க. உங்க கஷ்ட காலத்துல உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காது. நீங்க பல உதவிகள் செய்த நபர்களை உங்களை விட்டு விலகி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். ஆனால் ஏதோ தட்டு தடுமாறி நீங்க மீண்டும் ஒரு முன்னேற்றத்திற்கு நோக்கி எழுந்து நிற்கும் பொழுது உங்களை குறை சொல்வதற்கும் உங்கள் கால் இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வரும். உங்கள் சொந்தக்காரர்களும் நண்பர்களும் ஒரு தேவை இருந்தால் மட்டும்தான் உங்களை தேடி வருவார்கள். அந்த தேவை முடிஞ்சதும் உங்களை கருவேப்பிலை போல தூக்கி எறிந்து விட்டு போவார்கள். மீண்டும் அவர்கள் கஷ்டத்தில் வரும்போது அவர்கள் உங்களுக்கு செய்த பழைய துரோகங்களை எல்லாம் ஒரு நொடியில் மறந்துவிட்டு அவர்களுக்கு மீண்டும் உதவி செய்து அவர்களிடமே ஏமாறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பரந்த உள்ளம் கொண்டவர்கள் நீங்க தாங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும், நம்மை அவமானப்படுத்தியவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற வைராக்கியத்துடன் தினம் தினம் உழைப்பவர்கள் நீங்கங்க. கடந்த ஆண்டுகள்ல நீங்க எத்தனையோ நல்லது நடக்கும் என்று எதிர்பார்த்திருப்பீர்கள். ஆனால் ஜென்ம சனியால உங்களுக்கு ஏமாற்றமும் மன உளைச்சலும் எதிர்பாராத இழப்புகளும் தான் மிஞ்சி இருக்கும். சொந்த பந்தங்களை இழந்தீர்கள், சொத்துக்களை இழந்தீர்கள், ஏன் உங்கள் கௌரவத்திற்கே ஒரு பாதிப்பு வரும் சூழலை சந்திச்சிருப்பீர்கள். ஆனால் இனி வரக்கூடிய இந்த 2026 குறிப்பாக தைப்பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்வில் ஒரு மகா யோக காலம் மலரப்போகிறதுங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த காலகட்டத்துல மகர ராசியில் நிகழப்போகும் 4 முக்கிய கிரகங்களோட சங்கமம்ங்க. அந்த முக்கிய கிரகங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், சூரியன், செவ்வாய் மற்றும் புதன்ங்க. உங்க ராசிக்கு 12ஆம் இடமான மகரத்துல ஒன்றாக இவங்கெல்லாம் இணைகிறாங்கங்க. இந்த கிரகங்களோட அணிவகுப்பு கும்பராசிக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுக்க போகுதுங்க. குறிப்பா ஜனவரி மாதத்தில் நடக்கும் sukira peyarchi உங்கள் விரயங்களை தடுத்து சுப செலவுகளா மாற்றுமுங்க. இதுவரை வீண் செலவுகளால் தவித்த உங்களுக்கு இனி அந்த பணம் சேமிப்பாக மாறுமுங்க. இதனுடன் ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் எனும் அபூர்வ யோகம் கிடைக்கிறது. இந்த யோகம் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்காது. கும்ப ராசிக்கு இது கிடைப்பதால் கடந்த காலத்திலே நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அந்த செல்வாக்கும் அந்தஸ்து மற்றும் கௌரவம் என அனைத்தும் வட்டியும் முதலுமா மீண்டும் உங்க கைகளுக்கே வந்து சேருங்க.
சனியின் வக்ர நிவர்த்தி மற்றும் குருவின் பார்வை மாற்றங்கள் உங்களுக்கு பெரும் பக்கபலமா அமையும். இதனால் வரை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்த ஜென்ம சனியின் கோர தாண்டவம் இனி வரக்கூடிய மாதங்களில் முழுமையாக குறையத் தொடங்குங்க. குறிப்பாக சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மீன ராசியிலேயே பலம் பெறுவது உங்கள் கர்ம வினைகளை குறைத்து நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தரும். குரு பகவான் உங்கள் ராசியின் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாடு மற்றும் வெளியூர் தொடர்பான முயற்சிகள் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இதன் காரணமா கடந்த காலங்கள்ல நீங்க படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் தகுதிக்கு குறைவான வேலையில் இருந்த நிலை மாறுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பெரிய தனியார் நிறுவனத்திற்கோ முயற்சி செய்தால் உங்கள் தகுதிக்கு ஏற்ற உயரிய பதவி நிச்சயமாக கிடைக்கும். பல ஆண்டுகளாக இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து தகராறுகள் அல்லது நீதிமன்ற வழக்குகள் மே மாதத்திற்குள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்போடு ஒரு முடிவுக்கு வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி உங்கள் விற்பனை பல மடங்கு உயரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு இது மிக சிறந்த லாபகரமான ஆண்டாக அமையுங்க. கும்பராசி பெண்கள் புதிய ஆபரணங்கள் மற்றும் நிலம் வாங்கும் யோகம் கைகூடி வருமுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி கணவன் மனைவிக்குள் இருந்த நீண்ட கால பிணக்குகள் மறைந்து ஒற்றுமை பிறக்கும். நீண்ட நாட்களாக திருமண தடையால் வருந்திய கும்பராசி இளைஞர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு ஆச்சரியப்படும் வகையில நல்ல வரன் அமைய போகிறது. முக்கியமா குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் ஒரு பெரும் மகிழ்ச்சியான செய்தியை தரும். உங்கள் சேமிப்பு என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து இந்த ஆண்டிற்குள் உங்க கடன்கள் அனைத்தையும் அடைத்துவிட்டு ஒரு நிம்மதியான பெருமூச்சை விடப்போகிறீர்கள். பழைய நண்பர்கள் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் வருமான வழிகள் உண்டாகும். ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய சக்தி வாய்ந்த நபர் உங்க வாழ்வில் நுழைந்து உங்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு ஏணியாக இருக்க போகிறார். அந்த நபர் உங்கள் வாழ்க்கை துணையாகவோ அல்லது ஒரு பெரிய பிசினஸ் பார்ட்னராகவோ இருக்கலாம். அவர்களின் வருகை உங்கள் தலையெழுத்தையே மாற்றிவிடும். இந்த இழந்த செல்வாக்கையும் அந்தஸ்தையும் நீங்கள் மீண்டும் ஒரு ராஜாவை போல பெறப்போகும் இந்த 2026 கும்பராசிக்கு ஒரு அதிசய ஆண்டாகவே அமையும். உங்களை எதிர்க்கும் நபர்களுக்கு இனி அழிவு காலம் மட்டுமே மிஞ்சுமே தவிர அவர்கள் உங்கள் வளர்ச்சியை தடுக்க முடியாது என்பது இறைவனின் முடிவாக இருக்க போகிறது. கும்பம் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் காலமாக இது இருக்குதுங்க. இதுவரை வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருந்த திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரப்போகுதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி செயல்பட்டு வெற்றி பெறும் தைரியம் அதிகரிக்குமுங்க. குலத்தொழில் செழித்து வளருமுங்க. ராசியில் ராகு இருப்பதால் சிறிய வீட்டில் வாழ்ந்த சிலர் வசதியான வீட்டிற்கு செல்வார்கள். சுகபோக வாழ்க்கை கிடைக்குமுங்க.
லௌகீக நாட்டம் அதிகரிக்குமுங்க. சிலருக்கு குறுக்கு வழியிலாவது பணம் சம்பாதித்து விட வேண்டும் என்ற பேராசை மேலோங்குமுங்க. கணவன் மனைவி உறவில் அன்பு மிளிருமுங்க. பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு மூலம் சிறிய கடன் தொகை கிடைக்கும். விவாகரத்து வழக்கு பிரச்சனை முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி நேரத்திற்கு சாப்பிட்டு ஓய்வு எடுப்பது உங்களுக்கு நல்லது. மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. சிறிய வேலையாக இருந்தாலும் அதிகமான உழைப்பை செலுத்தும் குணமுடைய கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் குறிக்கோளற்ற வீண் அலைச்சல் உண்டாகலாம். தைரியம் அதிகரிக்கும். ஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். உடல் சோர்வு உண்டாகும். பணம் பல வழிகளிலும் செலவாகும். காரிய தாமதம் ஏற்படும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. வீண் மனக்கவலை நீங்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சலையும் வேலைப்பளுவையும் சந்திக்க நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எச்சரிக்கை தேவை. பெண்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லது. செலவு அதிகரிக்கும். வீண் கவலை உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாததால் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். எங்கு இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். புதன் மன நிம்மதியை தருவார். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரத்து திருப்தி தரும். செயல் திறமை கூடும். பயணங்களும் செல்ல நேரிடலாம். மனதில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்கும். நண்பர்கள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள் குறையும். ஓரளவு அனுகூலமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம்ங்க. நீண்ட நாட்களாக உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் பேசும்போது பொறுமை தேவை. சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. மூன்றாவது நபர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை கண்டிப்பாக தவிர்ப்பது அவசியம். அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கும் என்றாலும் அதனால் நன்மையே ஏற்படும். சக ஊழியர்கள் இணக்கமாக நடந்து கொள்பவர்கள். அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பற்று வரவு சுமூகமாக நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத காலமாக இது இருக்க போகிறது. சகோதர வகையில் எதிர்பார்த்த பண உதவி இழுபறி இழுபறிக்கு பிறகு கிடைக்குமுங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருப்பது avittam 3, 4ஆம் பாதம். இந்த காலகட்டம் எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடையவே நீங்க கூடாதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய அனுகூலம் கிடைக்க பெறுவார்கள். புத்தி சாதுரியத்தால காரிய நன்மைகள் பெறுவார்கள். பணம் கொடுத்து உதவி செய்வதற்கு முன் தகுந்த ஆலோசனை வாழ்க்கை துணையுடன் செய்யுங்கள். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளவும். ரெண்டாவதா இருக்கிறது பாத்தீங்கன்னா sathayam. இந்த மாதம் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலிடத்தில் உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உங்களது செயல்களும் மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும். பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் உண்டாகும். சுயநலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியது இருக்கும். மூன்றாவதா பாத்தீங்கன்னா poorattathi 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த மாதம் உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு வந்து சேருமுங்க. பதவியையோ பணத்தையோ எதிர்பாராமல் உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு நன்மை செய்யுங்கள். நீங்கள் எடுக்கும் காரியங்களில் அவ்வப்போது தடைகள் வந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். எல்லாம் தாமதமானாலும் நல்லபடியாகவே நடக்குமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தீங்கன்னா 15 மற்றும் 17. அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 9. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயருங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்ற, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யவும். அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் செல்வன் செஞ்சுடர் குலத்துதித்த சிலையணி ராமன் தூதன் வஞ்சகர் தமையடக்கி வணங்கிடும் அன்பர்க்கென்றும் அஞ்சலென்றருளும் வீரன் அனுமனை போற்றுவோமே. மேலும் ஒரு பரிகாரத்தை சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட உங்களுக்கு நன்மை தருமுங்க. கடன் தொல்லை அகலுமுங்க. மந்தாரை மலர்களால் நவகிரக பலன் ராகு பகவானை வழிபடுறது உங்களுக்கு மேலும் சிறப்பை உண்டாக்குமுங்க. உங்கள் அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்தி கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்கள் கடைபிடிக்கலாமுங்க. கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்பதால சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை தருமுங்க. குறிப்பா சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துவதும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வதும் உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்குமுங்க. மேலும் ஏழை எளியவர்களுக்கு அல்லது ஊனமுற்றோர்களுக்கு மதிய வேளையில் உணவு அல்லது ஆடைகளை தானமாக வழங்குவது உங்கள் சனியின் தாக்கத்தை குறைத்து இந்த 2026ஆம் ஆண்டின் முழு ராஜயோக பலன்களையும் உங்களுக்கு பெற்றுத்தருமுங்க. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மென்மேலும் வளர வாழ்த்துக்களுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.